நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயர்ந்த குணங்களை எல்லா இடத்திலும் வெளிப்படுத்துவாங்க. ஜரீர் இப்னு அப்துல்லாங்கிற ஒரு சஹாபி ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு தான் அவர் முஸ்லீம் ஆகிறார். ரொம்ப அழகா இருப்பார். அவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை போலன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அழகா இருப்பார். அவர் இஸ்லாத்துக்கு வந்த புதுசு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. அந்த வீடு ரொம்ப நெருக்கடியான வீடு, நெருக்கடியான வீடு. அந்த வீட்டில் இருக்கும்போது அவரும் வர்றார். வந்தால் மஸ்ஜித் அப்படியே அந்த இடம் நிரம்பி இருக்குதுங்க. எங்கேயுமே இடமே இல்லை, ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. நபிசல்லாஹம் பார்க்குறாங்க, இவர் அவருடைய கூட்டத்தில் முக்கியமான ஆளுகளில் ஒருத்தர். பெருமானார் கற்றுத்தந்த ஒரு ஒழுக்கம் என்னன்னா, யாருக்கு அந்த சமூகத்தில் என்ன மரியாதையோ அவரை கண்ணியப்படுத்தணும். இதுவும் நபிசல்லாஹம் கற்றுத்தந்தாங்க. சமூகத்தில் ஒவ்வொருவருக்கும் உரிய மரியாதையை கொடுக்கணும். இப்போ பார்த்தாங்க, இவர் பெரிய ஆளாச்சு, எல்லாம் அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க, யாரையும் எழுந்துருன்னு சொல்ல முடியாது, அது வருத்தமாக போயிடுமே. ஒரு ஆளை எழுந்திருக்க சொல்லி அவரை உட்கார கொடுப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நபிசுலாம் செய்யவும் மாட்டாங்க. வந்தவரையும் மதிக்கணும், இருக்கிற யாரையும் சங்கடப்படுத்தவும் கூடாது. நபிசுலாம் பார்த்தாங்க, உட்கார இடம் இல்லை, ஒரே ஒரு இடம், அந்த இடத்துல உட்கார முடியாது. உடனே தன்னுடைய துண்டை, மேல் துண்டை எடுத்தாங்க, அதை விரிச்சாங்க. ஜரீர் இதில் உட்காருங்கன்ட்டாங்க. அவ்வளோதான், அவர் மனம் குளிர்ந்து போயிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய துண்டை விரிச்சு உட்காருங்கன்ட்டாங்க. அவர் என்ன செஞ்சாரு, இந்த துண்டு எவ்வளவு பாக்கியம் மிக்க துண்டு, அதுல உட்காரல, அந்த துண்டை எடுத்து தன்னுடைய முகத்தோடும் உடலோடும் அணைத்து கொண்டார். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய குணம்தான் என்னன்னு சொல்லி அவங்க நபிசுலாம் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன, இதை அத்தாக்கும் கரீமு கௌமின் ஃபஅக்ரிமுஹும், ஒரு கூட்டத்தின் சிறந்த மனிதர் வந்தால் அவரை கண்ணியப்படுத்துங்க. ஜரீர், நீங்க எவ்வளவு பெரிய ஆளாச்சு, உங்களை எப்படி விடுறதுன்னு சொல்லி. அருமையானவர்களே, இதுதான் நபிமார்களுடைய குணம் இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குர்ஆன்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியன்கிற நகரத்துக்கு வந்தாங்க. அங்க 2 பெண்கள் தண்ணிக்காக காத்திருந்தாங்க. அந்த பெண்களுக்கு உதவியும் செஞ்சாங்க. பிறகு அந்த பெண்கள் தன்னுடைய தந்தையாரிடத்துல கூட்டு போனாங்க. அதுல ஒரு பெண்மணி சொன்னாங்க தன்னுடைய தந்தை இடத்துல, இவரை வேலைக்கு வச்சுக்குங்க, வேலைக்கு வச்சுக்குங்க, இவர் கவியுன், நல்ல உடல் பலகாத்திரமா, நல்ல பலசாலியான ஆளு, அமீனும் நம்பிக்கையான ஆளுன்னு ஒரு பெண்மணி சொல்றாங்க. இப்ப அந்த மனிதர் யாருன்னு தெரியல, அவங்க தந்தை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லப்படுது. ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, எனக்கு 8 வருஷம் வேலை செய்யணும் அல்லது 10 வருஷம் வேலை செய்யணும், 8ஆ 10ஆ நீங்களே முடிவு செஞ்சுக்குங்க. இது குர்ஆன் சொல்லுகிற சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஹஜ்ரத் அபூதர் இடத்துல சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் 2 தவணை இல்லை, 8 வருஷம் 10 வருஷம், இந்த ரெண்டுல எதை நிறைவேற்றினார்கள் அப்படின்னு யாராவது உன்னிடம் கேட்டால் 10 வருஷ தவணை தான் பூர்த்தியாக்குனாங்க.
அதான் நபிமார்களுடைய குணம். அதுதான். 8, 10, 2ல எதை வேணாலும் அவர் நிறைவு செய்யலாம் அப்படிங்கிறதான் ஒப்பந்தம். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனை வருஷத்தை பூர்த்தி ஆக்குனாங்க? 10 வருஷத்தை பூர்த்தி ஆக்குனாங்க. யாராவது உன்னிடம் கேட்டால் நீ பதில் சொல்லுன்னு சொன்னாங்க. இரண்டாவதாக சொன்னாங்க, அபூதரே, அந்த 2 பெண்களில் எந்த பெண்ணை மூசா அலைஹிஸ்ஸலாம் மணம் முடித்தாங்க? குர்ஆன் அதை சொல்லல. 2 பேர்ல ஒரு பெண்ணை மணம் முடித்தாங்க, அது எந்த பெண்மணி, மூத்தவளா இளையவளா அப்படின்னு யாராவது உன்னிடம் கேட்டால் ஹியஸ்துகரா, இந்த 2 பேர்ல வயதுல சின்ன பெண்ணை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் நிக்கா செஞ்சாங்க, இதனை தெரிஞ்சு வச்சுக்கன்னு சொன்னாங்க. மூணாவதா சொன்னாங்க, அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி சொல்றான் இல்லையா, அல் கவியுல் அமீன், ரொம்ப பலசாலி. பலசாலின்னு அல்லாஹ் ஏன் சொல்றான் தெரியுமா? அந்த கிணத்துக்கு மேல ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. அந்த பாறையை தனி ஒரு ஆளா அசால்ட்டா தூக்கி கீழே வச்சுட்டார். யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு பெரிய கூட்டமே சேர்ந்து தூக்க வேண்டிய பாறையை தனியாக தூக்கி வச்சுட்டார். அதனாலதான் அல்லாஹ் கவிங்கிறான். அமீன் என்று ஏன் சொல்லப்படுதுன்னு சொன்னா, அந்த கூட வந்த கூப்பிட வந்தாங்க பாருங்க ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு முன்னால நீ போகாத, போனா உன்னை நான் பார்க்க வேண்டி வரும், எனக்கு பின்னால வான்னு சொன்னான். இதுதான் அமானிதம். ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கறது துரோகம், அந்நிய பெண்ணை பார்க்காம இருக்கிறது அமானிதம். இந்த ஒரு வசனத்தை கொடுத்தாங்க. அருமையானவர்கள், நபிமார்கள் எங்க போனாலும் சமூக சேவை செய்வாங்க. அடுத்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க, அந்த நகரத்துல போய் யாரு எவர் என்று தெரியாத 2 பெண்கள், அந்த பெண்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்மத் செய்த வரலாறை அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். இந்த அஹ்லாக்குகள், இந்த உயர்ந்த குணங்கள், அதுதான் அல்லாஹ்விடத்துல விருப்பமானது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் வழியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. எனவே நாம் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அழகான முறையில் சம்பாதிக்கணும், ஹலாலா சம்பாதிக்கணும், தாய் தந்தையருடைய மனதையும் புண்படுத்தாம வாழணும். ஏன்னா நான் சொன்னேன்னா இல்லையா, சமூகம் பணி இதெல்லாம் இருந்தாலும் குடும்பத்துக்கு முதல்ல நல்லவராக இருக்கணும். பெற்றோர் விஷயத்தில் நான் திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. பல பேர் நம்மள்ட்டையும் சொல்லுவாங்க. சமீபத்தில் பெண்கள் பயான்ல பெற்றோரை பேணுவோம்னு பேசியிருந்தேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் என்ன கொடுக்குறாங்க, பெற்றோர்கள் எப்படி பிள்ளைங்கள்ட்ட நடக்கணும் கொஞ்சம் அதை பற்றியும் சொல்லுங்க அப்படின்னு வேற கொடுக்குறாங்க. அதையும் நாம் சொல்லுவோம். ஆனால் என்னதான் இருந்தாலும் மார்க்கம் தாய் தந்தையருக்கான உரிமைகளை அவங்க எப்படி நடந்தாலும் கண்ணியப்படுத்தணும் தான் சொல்லுது. ஒரு ஹதீஸ் வருது தபரானியில், பெருமானார் சொன்னாங்க, ஒரு சண்டை நடக்குது, யுத்தம் உன் வீடு வரைக்கும் வந்துருச்சு, உன்னுடைய படை வீடு வரைக்கும் வந்துருச்சு, கூப்பிடுறாங்க போருக்கு வாங்கன்னு சொல்லி. உன்னுடைய வீட்டுக்கு முன்னால் படையே வந்து நின்றாலும் உன் பெற்றோர் அனுமதிக்காம நீ வெளியே போக முடியாது. பெற்றோர் சம்மதம் இல்லாம நீ போருக்கோ சண்டைக்கோ செல்ல முடியாது. எனவே எந்த இடத்திலும் அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆக அடுத்தவர்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடாது. மகிழ்ச்சியா வைக்கணுங்கிறதுல முதல்ல உங்க மனைவி மக்கள், உங்களுடைய தாய் தந்தையர், சமூகத்தில் உள்ள எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்துதல், அவங்களுடைய துயரங்களை நீக்குதல், அவங்களுடைய கடன்களை அடைத்தல், அவங்களுடைய பசியை நீக்கிறது, இதுதான் அல்லாஹ்விடத்துல சிறந்த அமல். அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்கள் இவர்கள் தான் சொன்னாங்க.